நியாய பத்திரம் என்று அறிவித்திருந்ததனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதை மட்டுமே சொல்லுவோம். அதுதான். ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள், இன்றைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் 2014 தேர்தல் அறிக்கையில் மேடை பிரச்சாரத்தின் போது வெளிநாடுகளில் வங்கியில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடி பணங்களை இந்தியாவுக்கு எடுத்து வந்து ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் வரை போடுவோம் என்று ஒரு வாக்குறுதியை சொன்னார். மேலும் இன்னொன்று சொன்னார், ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு பணி நியமன ஆணை வழங்குவோம் என்று சொன்னார்.
அரசு வேலையா? அரசு வேலை.
அதனால் அவங்க சொன்னதை எதையே நிறைவேற்றல். ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை போனது தான் மிச்சம். அதனால் இது பதவிக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இல்லை. எப்படி சபர்மதி ஆசிரமத்திலிருந்து காந்தி தண்டி யாத்திரைக்கு புறப்பட்ட போது ஒரு வரியில ஒரே வார்த்தை சொன்னார். திருக்குறளாவது 2 வரி வருது, அவர் ஒரே வார்த்தையில சொன்னார், என்னுடைய நடைபயணம் இந்த மக்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் அப்படின்றது தான். அதே கருத்தை கன்னியாகுமரியில பாத யாத்திரை தொடங்கும் போது ராஜீவ்காந்தி பதிவு பண்ணார், நான் ஆட்சிக்கு வருவதற்காகவோ அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவோ இந்த பாத யாத்திரை அல்ல, வெறுப்பு அரசியலை ஒழிக்க வேண்டும், மத அரசியலை ஒழிக்க வேண்டும், எல்லோரும் சமம் என்பது நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பாத யாத்திரைன்னு சொன்னார். அதுல இருந்து என்னன்னா, நாங்க யார் ஆள்றாங்கன்றது பிரச்சனை இல்லை, யார் ஆளக்கூடாது என்பதுதான் பிரச்சனை.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் ஆளுமை மிக்க உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தேர்தல் களம் மிக சூடு பிடித்திருக்கிறது. இந்த நேரத்தில் கட்சிகள் வந்து தேர்தலுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்றைக்கு இந்திரா காங்கிரஸ் வந்து ஒரு கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ விட்டிருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக 5 நியாய பத்ரா அப்படின்னு விட்டுருக்காங்க. அதில் முதல் வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றியும் அது வந்து அது அகற்றப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
அதாவதுங்க, எங்களுடைய தேர்தல் அறிக்கை நியாய பத்திரம் என்று அறிவித்திருந்ததனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதை மட்டுமே சொல்லுவோம். அதுதான். ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள், இன்றைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் 2014 தேர்தல் அறிக்கையில் மேடை பிரச்சாரத்தின் போது வெளிநாடுகளில் வங்கியில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடி பணங்களை இந்தியாவுக்கு எடுத்து வந்து ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் வரை போடுவோம் என்று ஒரு வாக்குறுதியை சொன்னார். மேலும் இன்னொன்று சொன்னார், ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு பணி நியமன ஆணை வழங்குவோம் என்று சொன்னார்.
அரசு வேலையா? அரசு வேலை.
அதனால் அவங்க சொன்னதை எதையும் நிறைவேற்ற, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை போனது தான் மிச்சம். இந்த 10 ஆண்டுகளில் 20 கோடி பேருக்கு வேலை இழந்துட்டாங்க. அதனால நியாயப்பத்திரான்றது நாங்கள் சொல்கிறத செய்வோம் அப்படின்றத நியாயமான ஒரு இதை சொன்னோம். இப்போ நீங்கள் கேட்டீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி.
அது ரொம்ப நல்லது தானேங்க சார், ஒரே செலவாக போயிடும்.
அதாவதுங்க அப்படி நம்ம அதை எடுத்துக்க முடியாது, ஒரே செலவாக போகும்னு எடுத்துக்க முடியும்
என்னங்கன்னா அந்த சைட்ல இருந்து அதை தானே சொல்றாங்க.
அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பரந்துபட்ட ஒரு ஜனநாயக நாட்டில், இந்தியா போன்ற அதிக மக்கள் தொகை கொண்ட நாட்டில் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது என்பது இதற்கு முன்னால் நடந்துக்கிட்டு இருந்தது.
அதுதான்
இந்த 20 ஆண்டுகளாக தான் அது நடக்கலை. காரணம் என்னன்னா, ஒரே தேர்தல் எல்லா நேரங்களையும் நடத்தும் போது அதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். இப்போ கூட நம்ம 7 தேர்தல் நடத்துகிறோம்.
கட்டங்களாக தான் அவர் நடத்த போகிறார்.
7 கட்டங்களாக தேர்தல் நடத்துவதனுடைய நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு, பல இடங்களில் நக்சலைட்ஸ் ப்ராப்ளம்ஸ், வன்முறை சம்பவங்கள், சில இடங்களில் தீவிரவாத அமைப்புகளினுடைய
ஆமாம், வன்முறை சம்பவங்கள்லாம் தவிர்க்கிறது, தாக்குதல் இருக்கும்.
தாக்குதல்கள், இதெல்லாம் நம்ம மனசில் வச்சு தான் ஒரே தேர்தல் ஒரே நாடு என்பது. அது யாருடைய கோஷன்னா RSS தலைவராக இருந்த மரியாதைக்குரிய கோல்வால்கருடைய தாரக மந்திரம். அதை செயல்படுத்த
ஏன் அதை அவங்க முன்னெடுக்கிறாங்க? காரணம்
அதாம RSS கொள்கை. அதை RSS என்ன சொல்லுதோ அதை செய்யணும்னு பிஜேபி நினைக்குது. RSS வந்து இந்த நாட்டில் வந்து மத துவேஷத்தை பண்ணுறாங்க, யாரும் அதை மறுக்க முடியும்.
எப்படிப்பட்ட மத துவேஷம்?
அதாவதுங்க இந்த நாடு வந்து ஒருவருக்கான நாடு இல்லை அப்படின்றத யார் சொல்லியிருக்கிறன்னா, இந்த தேசத்தினுடைய தந்தை மகாத்மா காந்தியினுடைய பொன்மொழியில முதல் மொழி அதுதான்.
ஆமாம்,
இந்த நாடு ஒருவருக்கான நாடு அல்ல, இது எல்லோருக்குமான நாடு. காரணம், அவர் அதுக்கான காரணத்தை சொல்றார். இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்காக போராடியவர்கள் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பாரிசுகள், சீக்கியர்கள். ஆகவே இது எல்லோருக்குமான நாடு
அதனாலதான் யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்ற ஒரு பெயரே,
அப்படின்னு சொல்றோம். நம்ம மத சார்பற்ற நாடுன்னு இதுக்கு பேர்.
ஜனநாயக நாடு.
அப்போ எல்லோருக்குமான நாட்டில் போய் ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்கள் சொல்றது வந்து ஒரே நாடு நீங்கள் சொல்றீங்க, நம்ம நாடு ஒரே நாடு தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் இத்தனை ஜாதிகளையும் மதங்களையும் உள்ளடக்கிய ஒரே நாடு, அதில் அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அவங்க ஒரே நாடுன்னு சொல்றது என்ன,
அவங்க எதை எதிர்பார்த்து இதை சொல்றாங்க?
இந்த CAA கொண்டாந்துருக்காங்க இப்போ, நீங்கள் பார்த்தீங்க.
CAA, ஆமாம், இந்திய குடியுரிமை சட்டம்.
அதில் இந்திய குடியுரிமை சட்டத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற சமுதாயத்தை மதத்தை சேர்ந்தவங்கன்னா இணைச்சு கொண்டுறாங்க, முஸ்லீம் சமுதாயத்தை மட்டும் அதில் இணைக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து அந்த நாட்டில இருந்து, அதாவது முக்கியமாக வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், வெஸ்ட் பெங்கால் இந்த 3 நாடுகளில் இருக்கக்கூடிய மத துன்புறுத்தல்களால் இன்னல் ஆளாக்கப்பட்ட இந்து மற்றும் அதான் நீங்கள் சொன்ன கிறிஸ்தவர்கள், பார்சிஸு அவங்க எல்லாரும் வரலாம், அவங்களுடைய மதத்தினுடைய கண்ட்ரி தானே அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அதாவதுங்க, அவங்களுடைய மதத்தினுடைய கண்ட்ரி தான்.
ம் ம்
பங்களாதேஷில் வார் வந்தது, அவங்க யார்? முஸ்லீம் தானே. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தொந்தரவுகள் கொடுத்தாங்க, அதே முஸ்லீம் தான் தொந்தரவு கொடுத்தாங்க.
நீங்கள் அப்படி வரீங்க, அவங்களும் மக்கள் தானே அப்படின்றீங்க.
ஆமாம், அவங்கள மக்கள் தானே. இந்த
இனத்தை மதத்தை பார்க்காதீர்கள் அப்படின்றீங்களா?
நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடிய முஸ்லீம் தலைவர்கள் ஏராளம் பேர்.
கண்டிப்பாக.
பாகிஸ்தான் பிரிச்சுக்கிட்டு முகமது அலி ஜின்னா போனார் தவிர அவரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான். அபுல் கலாம் ஆசாத் யாரு? அவர் தான் இந்திய நாட்டினுடைய முதல் கல்வித்துறை அமைச்சர், மிகப்பெரிய கல்விமான்.
ஜாகிர் ஹுசைன் இவங்க எல்லாமே சொல்லக்கூடியவர்கள்.
கான் அப்துல் கபார் கான் யாரு?
ம்.
காந்தி காலடியில் உட்கார்ந்திருந்தோ எல்லை காந்தின்னு பேர் அவருக்கு.
ஓ,
அப்போ அவங்கெல்லாம் முஸ்லீம் தானே. அப்போ நீங்கள் அந்த ஒரு ஆளை மட்டும் அவங்களுக்கு நாடு இருக்குது. இப்போ கிறிஸ்தவர்களுக்கு என்ன நாடு இல்லையா? இல்லையா? எல்லாம் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்துக்கள்னு ரெண்டு நாட்டில் தான் இருக்காங்க. ஒன்று நேபாள், ஒன்று இந்தியா. மற்ற நாடுகள்லாம் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய நாடு தான். பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் இருக்கக்கூடிய நாடு தான் உலகத்தில் இருக்குது. அப்போது அந்த மக்களும் வங்காளதேசத்தில் துன்புறுத்தப்பட்ட போது அகதிகளாக இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க.
அதான் அதான்.
வந்தவங்க நிரந்தரமாக தங்கினவங்க இருக்காங்க. திரும்பி சுதந்திரம் கிடைச்ச உடனே இந்திரா காந்தியினுடைய ராஜதந்திரத்தால் பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு பிரிக்கப்பட்டு திரும்ப போன வரலாறு உண்டு.
ஆமாம்,
ஆகவே முஸ்லிம்களும் நம்முடைய சகோதரர்களா, அதை நீக்கிறீங்க. அதை நீக்கும் போது தான் நீங்கள் சொல்கிற ஒரே நாடு என்பதில் ஒரு தவறு இருக்குதுன்னு நாங்கள் சுட்டி காட்ட விரும்புகிறோம். நீங்கள் ஒரே நாடு சொல்கிற அர்த்தத்தில் வந்து மத சார்போடு நீங்கள் சொல்கிறீங்கன்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். அதுதான் ஒரே நாடுன்றதை நாங்கள் ஏற்றுக்கல. உங்கள் ஒரே நாடுன்றதை நாங்கள் ஏற்றுக்கல. பிஜேபியினுடைய வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது எங்களுடைய கருத்து.
உங்களுடைய கருத்து. அடுத்தது அக்னிபாத்து திட்டம், அதை வந்து நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு இந்திரா காங்கிரஸ் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்க ப்ளீஸ்.
அதாவதுங்க, அக்னிபாத் திட்டம் என்பது என்னன்னா 4 ஆண்டுகளுக்கு தான் வேலை
ஆமாம், அது முக்கியமாக இளைஞர்களுக்கு.
இளைஞர்களுக்கு. அதாவது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா 17.5 வயசுலேருந்து 22 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களா இருக்கணுன்ற. நீங்கள் அந்த 17 வயசில் அந்த குழந்தைன்னு தான் சொல்கிறோம் நம்ம,
ஆமாம், சிறுவன் தான் சொல்கிறோம் நம்ம இதில்.
சிறுவன் என்ன தெரியும் அவங்களுக்குன்னு எனக்கு தெரியல. 22 வயசுல தான் ஒரு சின்ன முதிர்ச்சி அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்குள்ளே பயிற்சியே முடிஞ்சு போகுது.
அந்த அவன் படிக்கவும் முடியாது, மேல் படிப்புக்கும் போக முடியாது.
இல்லை, அதுல இருந்தே உயர்கல்வி தொடரலாம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்கே.
அதாவது உயர்கல்வி அதில் இருந்துக்கிட்டே தொடர முடியாதுங்க. அதில் பயிற்சி இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க அவங்க. அந்த அக்னிபாத் திட்டத்தை நீங்கள் நல்லா படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உயர்கல்வியை வேலை இந்த 22 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் பணியாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தொடர முடியும். அதுக்குள்ளே கண்டினியூவேஷன் போயிடுது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க படித்து முடிக்கும் போது 26 27 வயசு வரும்போது வேலை கிடைக்காது. அப்போது இந்த திட்டம் என்பதை உயர் இராணுவ அதிகாரிகள் அதுலேருந்து
அது அவங்களுக்கு ஓய்வூதியம் கூட கிடையாது இல்லைங்களா சார்?
ஓய்வூதியம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆரம்பத்தில் 30,000 கொடுக்குறாங்க, ரிட்டையர்ட் ஆகும்போது 40,000 ரூபா பணம். 4 வருஷத்துக்குள்ளே இதுதான் நிலைமை.
வேற தனியார் நிறுவனத்துல இல்ல தமிழ் அந்தந்த மாநிலத்தினுடைய
எங்கள் தனியார் நிறுவனத்தில் இவங்களை சேர்த்துப்பாங்கன்றதுக்கு அரசாங்கம் எந்த உத்தரவாதமும் கொடுக்கலையே,
சார் அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசுல வேலை கொடுக்குறாங்களா?
இல்லையே.
இல்ல.
அந்த மாதிரியான எந்த திட்டமும் அதில் இல்லை.
அதனால நீங்க என்ன சொல்றீங்க?
அந்த திட்டம் தவறான திட்டம்.
ம்.
அந்த திட்டத்தில் 17 வயசில் நீங்கள் சேர்க்கும்போது அவன் என்னன்னா காலேஜில் போய் என்ட்ரு ஆகிருக்கிற அந்த நேரமாக இருக்கும்.
அக்னிபத் வேணாம். ஸ்டேஜ்
அந்த +2 முடித்த நேரமாக இருக்கும். அவன் காலேஜுக்குள்ளே போகிற நேரத்தில் நீங்கள் அவனுடைய படிப்பை வீணாக்குறீங்க. நம்பர் 1, ஒரு உயர்கல்வியை அவனுக்கு நீங்கள் காலேஜுக்கு போகிறதையே நீங்கள் தடுத்துறீங்க. அந்த 4 வருஷம் அவனுக்கு அந்த இடைவெளி வந்து கல்வி முழுமையடையாமல் போயிடுது. அதுக்கப்புறம் அவன் கல்வியை தொடரணும்னு விரும்பினாலும் முடியாது. காரணம் என்னன்னா குடும்ப சூழ்நிலை அப்படி வந்துடும் அவனுக்கு. அப்போ குடும்ப சூழ்நிலைக்காக கல்வி எஜுகேஷன் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்க பார்க்குறாங்க அப்படின்றது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவாளிகளாக இருக்கக்கூடிய இந்தியாவை சேர்ந்தவங்களாக இருக்காங்க.
இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான்.
நீங்கள்
ஆமா, இஸ்ரோவா இருக்கட்டும்,
சுந்தர் பிச்சையை பாருங்க, நாதல்லாவை பாருங்க, இதெல்லாம் யாருன்னா அப்படிதான்.
கூகுளா இருக்கட்டும். ம்.
இதை விட இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். உலக பணக்காரராக இருந்த பில்கேட்ஸ் அவர்கள், அவரிடத்துல பிபிசி ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கி உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரராக இருக்கீங்க, அதுக்கு யார் காரணம்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நான் இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கிறதுக்கு காரணம் 26 பேர் காரணம் அப்படிங்கிறார்.
ம்.
அந்த 26 பேரில் 2 பேர் தான் ஐரோப்பியர், 24 பேர் இந்தியர்கள், அதுவும் குறிப்பாக தமிழர்கள்னு சொல்கிறார்.
ஓ,
அப்போ கல்வி அறிவில் நம்ம எவ்வளோ சிறந்து விளங்குறோம். இந்த அக்னிபாத்ன்றது இந்த கல்வியை மழுங்க செய்யக்கூடிய ஒரு திட்டம். அது இல்லாமல் இன்னொரு திட்டமாக இருக்குது. அதில் பெரும்பாலும் RSS காரர்களை உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சியை கொடுத்து ஒரு மிகப்பெரிய வன்முறையை அவர்கள் மூலியமாக இந்த நாட்டில் அதை வச்சு
எப்போ கொடுத்தாங்க இது? அதற்கு ஆதாரம் உண்டா?
ஆதாரம் எப்போ கொடுத்தாங்க இது போல?
அவங்க ஆதாரம் இல்லை, எங்களுடைய குற்றச்சாட்டு அதுதான்.
ஓ, நீங்க குற்றச்சாட்டை தான் வைக்கிறீங்க.
குற்றச்சாட்டாக நாங்கள் வைக்கிறோம். அந்த குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்களை அவங்க RSSலேருந்து தான் தேர்வு செய்யறதா இருந்தாங்க, இருக்கிறாங்க.
ஓ, அந்த திட்டத்துக்கு.
அந்த திட்டத்துக்கு RSSஐ சேர்ந்தவங்களை தேர்வு செய்து அவர்களுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்து ஒரு துப்பாக்கி கலாச்சாரத்தை இந்தியாவில் உருவாக்க முனைகிறாங்க.
சரி. ஓ,
அதுதான் அக்னிபாத்தினுடைய முக்கியமான திட்டம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆகவே அக்னிபாத் திட்டத்தை நாங்கள் எடுத்துருவோம்னு சொல்றதுல பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான காரணம் இது, கல்வி அறிவு பாதிக்கப்படுகிறது, அந்த இளைஞர்களுடைய வாழ்நாளே பாதிக்கப்பட்டுடுது. 22 வயசுக்கு அப்புறம் அவன் தனிமைப்படுத்தப்படுகிறான். ஆகவே இந்தியா என்பது ஒரு வளர்ச்சியான பாதைக்கு கொண்டு செல்வதற்கு அந்த இளைஞர்களுக்கு உண்டான வாய்ப்பை இந்த இந்திய அரசு மறுக்கிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
அடுத்ததாக சார் இருந்தது சாதிவாரி கணக்கெடுப்பு. அது வந்து மறுபடியும் அதை பத்தி சொல்லுங்க. அது தேவையா தேவையற்றதா அப்படின்னு சொல்லுங்க, உங்களுடைய பார்வை.
இல்லைங்க, ஜாதி வாரி கணக்கு வந்து ஒரு தேவையான ஒரு விஷயம்தான். காரணம், எவ்வளவுதான் மக்கள் எந்த ஜாதியில் இருக்கிற,
மதச்சார்பற்ற நாடுன்றோம், அப்புறம் எதுக்கு இந்த ஜாதியை எடுக்கணும்?
அதாவதுங்க மதசார்பற்ற நாடு என்று நாங்கள் பிரகடனப்படுத்தியிருக்கோம். காங்கிரஸ் தான் அதுக்கு சொந்தக்காரன். ஆனால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து வச்சுக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை. எந்த சமுதாயத்தில் எத்தனை பேர் மக்கள் இருக்காங்க அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ மண்டல் கமிஷன் ஒன்று அமைச்சோம், அது சில ரிப்போர்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, இப்போ பலர் என்ன சொல்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் சரியான வாய்ப்பு வழங்கப்படலைன்றாங்க. எவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்கன்னு பார்க்கலாமே. ஒரு அரசாங்கத்துக்கிட்ட கணக்கு இருக்கணும்ல, ஒரு புள்ளி விவரம் இருக்கணும்ல. அரசாங்கம்னா என்ன அர்த்தம்? அது வெறும் ஆட்சி நடத்திட்டு போகிறது மட்டும் இல்லை, எல்லா புள்ளி விவரங்களும் அவங்கக்கிட்ட இருக்கணும். எந்த சமுதாயத்து மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ இங்கே கூட டாக்டர் ராமதாஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்.
ஆமாம், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்
இப்போ தலித் மக்களுடைய தலைவர்கள் எங்கள் மக்கள் நிறைய இருக்காங்கன்றாங்க. இப்போ எவ்வளோ மக்கள் தான் இருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கெடுப்பு எடுத்துட்டோம்னா, ஐயோ உங்களுக்கு எவ்வளோ கணக்கெடுப்பு இருக்கு இந்த இதில் கொடுத்துருக்குறோம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில்
எத்தனை கோட்டா கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்றதுக்காக
மட்டும்தான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 69% இடஒதுக்கீடு இருக்கீங்க. மற்ற மாநிலத்தில் 50 கீழே தான் இருக்குது. அப்போது அந்த அந்த சமுதாயத்திற்கேற்றாற் போல ஒரு ஜாதிவாரி கணக்கெடுத்தோம்னா அவங்களுக்கு வேலைவாய்ப்பு, படிப்பு இதிலெல்லாம் அந்த சதவீதம் வழங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதுக்காக தான் சொல்கிறோமே தவிர மதசார்பற்ற நாடு என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து எப்பவுமே கிடையாது. ஜாதி மதம் இல்லாத ஒரு
அது வேணுன்றீங்க, அமலுக்கு கண்டிப்பா கொண்டு வந்துருவீங்க ஆட்சிக்கு வந்தா.
நிச்சயமாக கொண்டு வருவோம். எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இருக்கு.
அதான் அதான் அதனால தான் அதுக்கு நியாய பத்திரான்னு பேர் வச்சிங்களா?
ஆமாங்க.
அப்புறம் தமிழகத்துக்கு வருவோம் சார். தமிழகத்தில் காங்கிரசினுடைய நிலை எப்படி இருக்கு? எத்தனை சீட்டு வாங்குவீங்க?
அதாவதுங்க, நாங்கள் 9 சீட்டில் நிற்கிறோம்.
ஓ,
இன்னைக்கு நான் இப்போ ஒரு 4 நாள் தேர்தல் களத்துக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஓகே.
மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர்லாம் போயிட்டு டூர் போயிட்டு இன்றைக்கி விடிய காலையில் 3 மணிக்கு தான் வந்தேன்.
ஓகே. எப்படி இருக்குது தேர்தல்? ஓ, அப்படிங்களா?
இன்றைக்கி காலையில் 3 o'clock தான் சென்னைக்கே வந்து சேர்ந்தேன்.
ஓ.
நான் பார்த்த வரையிலங்க களத்தில் எதிரியே இல்லை.
ஓ.
எங்கள் கூட்டணிக்கு எதிரி யாருன்னு
கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகள் இல்லை. ஓ.
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நம்முடைய எதிரி யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல.
சார், அங்கே அதிமுக இருக்கும், மற்ற கட்சி இருக்கும், நாம் தமிழர் கட்சி, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
அதாவதுங்க நீங்கள் பார்க்கணும், எங்களுடைய கூட்டணி வந்து பலமான கூட்டணியாக இருக்குது.
ம்.
ஆனால் அந்த அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா
எதை வச்சு சொல்கிறீங்க பலமான கூட்டணி? ஆளும் கட்சியே உங்கள் கூட இருக்கிறதுனால பலமான கட்சின்றீங்களா?
திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை அப்படி இல்லை, அது மட்டும் காரணம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் பெரிய இது, எங்களது மிகப்பெரிய தேசிய கட்சி, 2 கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய தேசிய கட்சி, விடுதலை சிறுத்தை வலுவான கட்சி இங்கே.
அதுவும் ஒரு காரணம். ம். ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் இதெல்லாம் முஸ்லீம் லீக், 2 முஸ்லீம் லீக்கை எங்களோட தான் இருக்காங்க. அது ஆல் இண்டியா பார்ட்டி. அப்போது வலுவான இயக்கங்கள் இருக்குது. நீங்கள் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் பழனிசாமி இருக்கார். அவர் கூட்டணியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே 0.5% வாக்கு கூட இல்லாதவங்க தான் அவர் கூட இருக்காங்க. கண்ணுக்கு தெரியாத கட்சிகள் அவரோட இருக்காங்க. பிஜேபியில் பார்த்தீங்கன்னா கூட அதே நிலைமை தான். எங்கே நான் போய் பார்த்த இடத்தெல்லாங்க
பிஜேபி கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்திருக்காங்க சார். இப்போ
நீங்கள் ஸ்ட்ராங்கான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் சொல்கிறீங்க, அது எனக்கு
வடக்கு பக்கம் அந்த பக்கம் அவங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கு.
அதில் எனக்கு ஏற்ப இல்லைங்க.
ஓகே.
வலுவான கட்சின்னு தருமபுரியில் அவங்க மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி நிற்கிறாங்க.
சௌமியா அன்புமணி நிற்கிறாங்க.
அதே இடத்துல தான் வலுவான இயக்கம்னு சொல்கிற அதே இடத்துல மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் நின்று தோற்று போனார்.
ஓ.
அந்த வரலாறும் இருக்குது. அதையும் நாம் வந்து பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆகவே இங்கே ஜாதியை வச்சு ஓட்டு போடுற ஒரு நிலைமை இந்தியாவில் இல்லை, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இல்லை. இது ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு மாநிலமாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். காரணம், குறிப்பாக நீங்கள் பெரியார், காமராஜர் இந்த 2 பேரும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜாதி மதம் இல்லாத ஒரு தமிழ்நாடாக இதை இருக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அவங்க கூட என்ன நினச்சாங்கன்னா, எவ்வளோ எவ்வளோ ஜாதியில் எந்தெந்த மக்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது தவறு இல்லை. ஆனால் ஜாதி மதம் சொல்லி ஒரு பிரிவினை ஏற்படுத்துவதோ எவ்வளோ மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கன்னியாகுமரி மாவட்டம், கேரளாவில் சில பகுதிகளில் பெண்கள் மேலாடையே போடக்கூடாதுன்ற ஒரு இதெல்லாம் இருந்தது.
ஆமாம், அந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருந்தது.
அதெல்லாம் நம்ம தகர்த்தது காங்கிரஸ் தான். இப்போ நாங்கள் பாருங்கள், 50% பெண்களுக்கு மத்திய அரசாங்க வேலை வாய்ப்பில் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம்,
இது ஒரு மாபெரும் புரட்சி திட்டங்க இது. ஏன்னா செயல்படுத்துவோம்.
கண்டிப்பாக செயல்படுத்துவீங்களா? இல்லை வெறும் வார்த்தைகளோடு நின்று விடுமா, இல்லை செயல்படுத்துவீங்களா?
அதுதாங்க நியாய திட்டம். நியாய பத்திரம்னு சொன்னதுக்கு காரணமே என்னன்னா, சொல்கிறத தான் செய்வோம், செய்கிறத தான் சொல்லுவோம்.
அதுக்குதான். ம்.
இதை தான் நான் ஆரம்பத்தில் பதிவு பண்ண மாதிரி இது வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த சொல்லியிருக்கிற எல்லா விதமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவோம்.
எல்லாவற்றையும் நிறைவேற்றுவீங்க.
காங்கிரஸ் கடந்த கால வரலாற்றுகளை நிகழ்த்தியிருக்குது. குண்டூசி கூட தயாரிக்க முடியாது.
கடந்த காலத்துல நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்லாம் இப்போ ஏதோ இந்தியா கூட்டணின்னு ஒன்று பிரிஞ்சு கொஞ்சம் பலவீனமா இருக்குது அப்படின்றது ஊடகங்கள்லாம் வருது.
அதாவதுங்க, காங்கிரஸ் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது பதவிக்காகவோ ஆட்சிக்காகவோ அதிகாரத்துக்காகவோ இல்லை. தேசத்தந்தை மகாத்மா காந்தியோ நேருவோ பட்டேலோ நேதாஜியோ பெருந்தலைவர் காமராஜர் உள்பட முதல்வராக வருவோம் பிரதமராக வருவோம் யாரும் ஜெயிலுக்கு போகவே.
பதவிக்காக அல்ல,
அதனால் இது பதவிக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இல்லை. எப்படி சபர்மதி ஆசிரமத்திலேருந்து காந்தி தண்டி யாத்திரைக்கு புறப்பட்ட போது ஒரு வரியில ஒரே வார்த்தை சொன்னார். திருக்குறளாவது 2 வரி வருது, அவர் ஒரே வார்த்தையில சொன்னார், என்னுடைய நடைபயணம் இந்த மக்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் அப்படின்றது தான். அதையே கருத்தை கன்னியாகுமரியில பாத யாத்திரை தொடங்கும் போது ராஜீவ்காந்தி பதிவு பண்ணார், நான் ஆட்சிக்கு வருவதற்காகவோ அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவோ இந்த பாத யாத்திரை அல்ல. வெறுப்பு அரசியலை ஒழிக்க வேண்டும், மத அரசியலை ஒழிக்க வேண்டும், எல்லோரும் சமம் என்பது நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பாத யாத்திரைன்னு சொன்னார். அதுல இருந்து என்னன்னா, நாங்க யார் ஆள்றாங்கன்றது பிரச்சனை இல்லை, யார் ஆளக்கூடாது என்பதுதான் பிரச்சனை.
அதுதான் அதையே தான் சொல்றாங்க எல்லா தமிழகத்திலையும். யார் வரக்கூடாதுன்றதுல தான் வந்து நம்ம வந்து குறியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
அதாவது ஏன் வரக்கூடாதுன்னு அவங்கள சொல்றோம், பிஜேபி வரக்கூடாது.
அதான் யார் வரக்கூடாது?
காரணம், இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா விலைவாசியிலிருந்து எல்லாத்தையும் பாருங்க, தங்கத்தினுடைய விலைங்க ஒரு ஏழை ஒரு குடிசையில வாழ, நீங்க கன்னியாகுமரி பக்கம்
55,000 ரூபாய் ஒரு சவரன் இன்னைக்கு. ஒரு சவரனோட விலையே வந்து இப்போ 55,000 ரூபாய் போயிருக்கு.
நீங்க கன்னியாகுமரிக்கு போங்க, அவங்க 2 பெண் இருந்ததுன்னா போதும், ஒரு ஒரு பெண்ணுக்கு 100 100 சவரன் நகை போட்டால் தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனால் அவன் வேலை பார்க்கறது கண்டக்டராக வேலை தான் பார்ப்பான், பஸ் கண்டக்டர். அவனுக்கே 100 சவரம் போடணும். 100 சவரம் நீங்கள் சொன்ன ஒரு சவரம் 55,000னா கணக்கு போட்டுக்குங்க. ஒரு ஏழை குடியானவன், ஒரு ஏழை விவசாயி எப்படி அவன் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பான்? இதெல்லாம் பலது இருக்குது. இந்த தங்கத்தின் விலையே அது உலக மார்க்கெட்டுன்னு சொல்லிடுவாங்க.
மார்க்கெட்டு. ஆமாம்,
ஆனால் துபாயில் நம்மளை விட 15,000 ரூபாய் ஒரு சவரன் விலை கம்மியாக இருக்குது. எப்படி அங்கே கம்மியாக இருக்குது, இங்கே அதிகமாக இருக்குது? ஏன் துபாயிலேருந்து தங்கத்தை இங்கே கடத்திக்கிட்டு வராங்க? காரணம் அதுதான், அங்கே விலை கம்மியாக இருக்குது, வாங்கிட்டு இங்கே கடத்திக்கிட்டு வராங்க. அவன் 15,000 ரூபாய்க்கு உலக மார்க்கெட்டு அவன் கொடுக்க முடியுதுன்னா ஏன் உங்களால் அந்த 15,000 குறைக்க முடியல?
இந்த கேள்வி வருது. பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானில் பெட்ரோல் டீசல் விலை குறைவாக இருக்குது. ஆனால் நீங்கள் கச்சா எண்ணெய் விலை குறைந்தோம் நீங்கள் குறைக்க மறுக்கிறீங்க. அதனால் இது ஒரு மக்கள் விரோத அரசு. எந்த பலனும் மக்களுக்கு கிடைக்காமல் அரசாங்கமே சுரண்ட பார்க்கிறது. வருவாயை அரசாங்கம் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிறதுனால இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது. இது ஒரு பாசிச ஆட்சி, எல்லா மக்களுக்குமான ஆட்சி அல்ல என்று நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ தமிழகத்துல 9 தொகுதிகளில் எத்தனை தொகுதி சார் வரும்?
எல்லா தொகுதியும் நாங்கள் 40க்கும் 40 நாங்கள் தான் ஜெயிப்போம்.
எல்லா தொகுதியும்.
நான் சொன்ன மாதிரி எங்கள் எதிரணி ஆளு களத்திலேயே ஒருத்தர் கூட இல்லை. எங்கே பார்த்தாலும் உதயசூரியன் கை அறிவால் பானை தான் வரையப்பட்டிருக்கிறது. ஆகவே 40க்கு 40 நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த 3 ஆண்டுகளில் நடந்த ஆட்சி மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு வெள்ளம் வந்தது, மத்திய அரசாங்கம் ஒரு ரூபா கூட பணம் கொடுக்கல. ஆனால் திராவிட முன்னேற்ற
நிர்மலா சீதாராமன் அம்மையார் நிதி அமைச்சர் நிறைய லிஸ்டே கொடுத்தாங்க, நாங்க இவ்வளவு கொடுத்துருக்கோம் அவ்வளவு.
அதாவது நிதியமைச்சர் வந்து பேப்பரில் எழுதி வச்சுட்டு காட்டுறாங்க. பேப்பரில் சர்க்கரைன்னு எழுதிட்டு நம்ம அதை நாக்கில் தடவி பார்த்தா இனிக்காது. சர்க்கரையை நாக்கில் வச்சாதான் இனிக்கும்.
அப்ப என்ன கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
வெறும் பேப்பரில் மட்டும்தான் இருக்குது, கொடுக்கவே இல்லை. ஆணித்தரமாக நம்முடைய அந்த டாக்குமெண்ட்டை சும்மா அந்த புள்ளி விவர கணக்கெல்லாங்க இந்திய மக்களில் வந்து 65% படித்த இளைஞர்கள் இருக்கக்கூடிய நாடு.
அது டாக்குமெண்ட்டோட அவங்க சப்மிட் பண்ணாங்க. அது இப்போ அதிகமாயிடுச்சு ஃபுல்லா.
அதை விட அதிகமாக இருக்காங்க.
ஆமா,
நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி புள்ளி விவரம்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவன் பட்டனை தட்டான்னா ஃபோனில் எல்லாமே வந்துடுது. நீங்கள் தவறாக சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. பல இளைஞர்கள், படித்த இளைஞர்களுடைய கருத்து இன்னைக்கு இந்தியாவில் இருக்க பல பொருளாதார நிபுணர்களே தவறான புள்ளி விவரத்தை நம்முடைய நிதியமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. உலக பொருளாதார மையம் கூட நம்மளை சுட்டி காட்டுது, நீங்கள் வளர்ச்சி விகிதத்தை தவறாக சொல்கிறீங்க, உங்கள் கணக்கே தப்பு. ஆனால் சுப்பிரமணிய சாமி என்ன சொல்கிறாரு? பொருளாதாரமே தெரியாதவங்க இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாரு. அப்போ என்னன்னா இந்த நாட்டை ஆள்றவங்க சரியான புரிதல் இல்லாதவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஜாதிய மதத்தையும் அடிப்படையாக வைத்து ஆட்சி நடத்துகிறார்கள். ராமர் கோயிலை திறந்தா போதும் இந்துக்கள் வாக்களித்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்துக்கள் இவங்க பக்கம் இல்லை. இந்துக்கள் ராமர் வந்து எல்லோருக்கும் பொதுவானவர் என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
அதை இந்துக்களுக்கும் தெரியும், முஸ்லிம்களுக்கும் தெரியும், கிறிஸ்தவர்களுக்கும் தெரியும். ராமரை இவங்க மட்டும் உரிமை கொண்டாட முடியாது. எங்க காந்தியை விட ராமரை தூக்கி சுமந்த ஒரு மனிதன் இந்த உலகத்திலேயே கிடையாது. இறக்கும் போது, கோட்சே சுடும்போது கூட மண்ணிலே சாய்கின்ற போது ராம் ராம்னு சாய்ந்த ஒரு மகத்தான மனிதன் தான் இந்த தேசத்தினுடைய தந்தை.
ரகுபதி ராகவ ரகுபதி ராகவ ராஜாராம் பாட்டு பாடுவார்.
ராமரை நாங்க தான் தூக்கி பிடிச்சோம். ராமர் எங்க கையில இருந்த வரைக்கும் அமைதியான ராமரா இருந்தாரு. அது என்னைக்கு உங்க கையில வந்ததோ அவரை வந்து நீங்க ஒரு வன்முறை ராமரா மாத்திட்டீங்கன்றது தான் எங்களுடைய கருத்து.
மிக அருமையாக விளக்கம் அளித்தமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வணக்கம். நன்றி. நேயர்களுக்கும் அன்பான வணக்கம்.